அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் காசாவிலேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா காசாவில் பாலஸ்தீனத்தினுடைய எய்ட் ஒர்க்கர்ஸ் காசாவில் ஒரு பயணம் பண்ணும்போது நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஒரு 10லேருந்து ஒரு 16 டாக்டர்ஸ் பக்கம் ஒரு ஆம்புலன்ஸில் போயிருக்காங்க. திடீர்னு அந்த ஆம்புலன்ஸ் காணாமல் போயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 4 நாட்களுக்கு முன்பு கூட நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அவருடைய உடல்கள் கிடைக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவை நியூயார்க் டைம்ஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அடுத்து இஸ்ரேலுக்கு ரொம்ப பேக் ஃபயராக இருக்குது. ஐநா தரப்புல இருந்து பெரிய அளவு கண்டனம் தெரிவித்திருக்காங்க. மேலும் பெரிய அளவு கவனத்தை திருப்பியிருக்கிறது. என்ன நிகழ்ந்ததாங்க என்ற ஒரு முழுமையான தகவல். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அங்கே மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மொத்த தகவலையும் பார்த்துட்டு அப்படியே உக்ரைனுடைய தகவல், ட்ரம்ப் வந்து மறுபடியும் சீனாவுக்கு ஒரு எதிர்ப்புமே கொடுத்துருக்காங்க. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக நம்ம பார்த்துடலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். இந்தியா இலங்கைக்கான ஒப்பந்தம் என்னெல்லாம் மேற்கொண்டாங்க, என்னெல்லாம் அங்கே நடந்ததுன்றதை நம்ம ஆர்கே சேனலை நம்ம பெரிய அளவுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இப்போ நம்ம பிரதானமாக காசாவுக்குள்ளார போயிடலாம். காசாவுக்குள்ளார என்ன அப்படின்னா, எய்டு ஒர்க்கர்ஸ், அதாவது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய எய்டு ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரெட் கிரசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க காசாவுக்குள்ளே வந்து ஒரு பெரிய டீம். அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட நபர்களை மருத்துவமனை கொண்டு போகிறது, அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது, அத்தியாவசிய தேவைகளை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. யார்? பாலஸ்தீனத்திலிருந்து ஒரு ரெட் கிரசன்ட் அமைப்பு. அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் இங்கே காசாவுக்குள்ளே வந்து வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இரவு நேரத்தில் இந்த வீடியோ பதிவு பாருங்கள். அந்த இரவு நேரத்தில் அவங்க கிளம்பும்போது திடீர்னு ஐடிஎஃப், இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸை வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க. நிறுத்துங்க நிறுத்துங்கன்னதுக்கப்புறம் அந்த எய்ட் ஒர்க்கர்ஸ், அதாவது மருத்துவர்களும் இணைந்து ஒரு பக்கம் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு ஷூட் பண்ணியிருக்காங்க. ஷூட் பண்ணதில் அந்த இடத்துல 14 பேர் பக்கம் இறந்து போனதாக அப்பயே கொஞ்சம் இதுக்கு முன்னே ஒரு 7 பேரோட உடல்கள் கிடைத்ததாக சொன்னாங்க. இப்போ 14 பேர். ஆக்சுவலாக அவங்க ஷூட் பண்ணாங்கல்ல, ஷூட் பண்ணும்போது என்னென்னா அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே இருந்த ஒரு டாக்டர் என்ன பண்ணிட்டாரு, ஆரம்பத்திலிருந்தே வீடியோ எடுத்திருக்கிறார். அந்த வீடியோனுடைய கிளிப்ஸு தான் நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகளுக்கு கிடைத்து அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து விவகாரமாக பெரிய அளவுக்கு விஸ்வரூபமாக எடுத்திருக்கிறது. அந்த வீடியோ பதிவில் ஆக்சுவலாக அவருமே இறந்ததாக சொல்கிறாங்க. அவர் ஒரு சில வீடியோ நான் கட் பண்ணிட்டேன். அவர் தொடர்ந்து வீடியோ பதிவு எடுத்துகிட்டு இருக்கும்போது என்னென்னா அந்த வண்டியை நோக்கி சுடும்போது அவர் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிட்டார். ஸோ இந்த ஒரு நிகழ்வு குறிப்பாக ரெட் கிரசன்ட் அப்படின்னா அவங்க அமைதியை ஏற்படுத்துவதற்காகவும் உதவி செய்வதற்காக வருகின்ற நபர்கள் மீது இந்த தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு இன்சிடெண்ட்டை சொன்னாங்க. இந்த இன்சிடெண்ட் பேச போகிறதுக்கு முன்பு நான் ஏற்கனவே இந்த ஒரு பதிவை நான் போட்டிருந்தேன். ஒரு 4 நாட்களுக்கு முன்பு கூட இந்த விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். எத்தனை சேனல் கவர் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் நம்மளுக்கு ஒரு ஒரு சர்ப்ரைஸான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இங்கே ஈரோடுலன்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவர் அவர் போயிட்டு காசாவில் அங்கே இப்போ மருத்துவராக இப்போ இருக்காருங்க. அவர்கிட்ட ரொம்ப நேரம் நான் பேசினேன். நான் ஒரு சில ப்ரூஃபையும் நான் வீடியோவாக கேட்டிருக்கேன். நான் அவர் எடுத்து அனுப்புறேன்னு சொன்னார். மேபி நாளைக்கு பிரத்யோகமாக அதை நம்ம வெளியிடலாம் முழுமையாக. ஒரு ஆனந்த் அவர் தொடர்ந்து அங்கே காசாவில் இருக்கிறார். ஏற்கனவே ஃபஸ்ட்டு தாக்குதல் நடந்தது இல்லையா, ஃபஸ்ட்டு தாக்குதல் அப்போ அங்கே காசாவுக்குள்ளே இருந்து மருத்துவமனையில் வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் லெபனானுடைய எல்லை பகுதி இருக்கு இல்லையா, அதாவது லெபனானுடைய எல்லை பகுதியில் நான் ஹமாஸ் வந்து பெருமையாக பெரும்பாலும் இருக்கக்கூடிய பகுதின்னு ஒன்று சொன்னேன். அந்த பகுதியில் ஒரு மருத்துவமனை இருந்தது, அங்கேயும் வேலை செஞ்சுருக்கிறார். இவர் யார் அப்படின்னா ரெட் கிரசண்ட்டை விட இவங்க ஐநாவால் நியமிக்கப்படுகிற மருத்துவர்கள், அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ப்ளஸ் வந்து யூஎன் இருக்காங்களே அவங்களால் நியமிக்கப்படுறவங்க. நம்ம ரெண்டு வித்தியாசத்தை புரிஞ்சிக்கலாம். அங்கே தாக்குதல் நடத்தி இருந்த மருத்துவர் வந்து ரெட் கிரசன்ட். இவர் நான் பேசின நபர் வந்து UNWRCன்னு சொல்லுவாங்க, UNRWAன்னு சொல்லுவாங்க, அதில் ஒர்க் பண்ணுறவர். சரி, அவர் என்ன ஒரு சில விஷயங்கள் சொன்னார் அப்படின்னா, நாங்கள் வந்து முந்தா நேற்று ஒரு மீட்டிங் ஒன்று நடந்ததான். அந்த மீட்டிங்கில் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் உணவு வந்து இதுக்கப்புறம் என்ன கிடைக்காதுன்னு ஒரு மாதம் ரொம்ப ரேரு, உணவுன்றது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குன்னு அந்த மீட்டிங்கில் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பதிவு பார்த்தா அந்த மீட்டிங்கில் பேசின விஷயம் அப்படியே அடுத்த 5 நிமிஷம் கூட இல்லை கரெக்டாக உங்களுக்கு தகவல் கிடைக்கிது. நானே ஒரு சில விஷயங்கள் உங்களதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லும்போது நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. சரி, நம்ம ஓரளவுக்கு தகவல் அக்யூரேட்டாக கொடுக்குறோன்றதையும், அதே போல் நான் ஹமாஸுக்கு எதிரான போராட்டங்கள் நிகழ்ந்திருக்கிறதா அப்படின்னு நான் கேட்டேன். நான் அந்த கேள்விக்கு நான் பதிலளிக்கிறேன்னாரு. ஆனால் நிகழ்ந்தது. நான் முதல் முறையாக பார்த்தேன். அங்கே இதற்கு முன்பு நான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் செகண்ட் ஃபேஸ்ன்னு சொல்ல இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ் செகண்ட் ஃபேஸில் ஃபஸ்ட்டு ஃபேஸில் அந்தளவுக்கு இல்லை, ரொம்ப ஒற்றுமையாக இருந்தாங்க. பட் இந்த தடவை என்னென்னா ஹமாஸுக்கு எதிரான போராட்டம் நிகழ்ந்திருக்கிறது. அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் அவர் நிறைய ஷேர் பண்ணியிருந்தார். அங்கே மருத்துவமனைகளோட சூழ்நிலை என்ன, அங்கே மக்களோட நிலைமை என்ன, எத்தனை நாள் இன்னும் தாங்கும், அது மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னார். இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். உணவு வந்து முழுமையாக எல்லாமே வந்து கட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நான் அந்த வரைபடத்தில் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் இந்த கத்திரிப்பூ கலர்லாம் இருக்குல்ல, ஆக்சுவலாக அவருமே ஒரு வரைபடம் அனுப்பியிருந்தார். முடிஞ்சால் நான் அந்த வரைபடத்தையும் பக்கத்தில் காட்டுறேன். அந்த எல்லோ கலர் ஜோன்லாம் வந்து தாக்கல் நடத்துகிற ஏரியா. இதுக்கு முன்னெல்லாம் துப்பாக்கி சூடு நடந்ததான். இப்போல்லாம் பெருமளவுக்கு வராங்க, குண்டு போட்டு போகிறாங்கன்ற நிலமை தான் இருக்கான். அந்த பதில் தாக்குதல்ன்றது இப்போ கொஞ்சம் குறைந்திருக்கு. ஆனால் ஃபுல்லாக ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான்ன்றதையும் ஒரு விஷயத்த சொன்னார்.
அந்த கீழே மூணாவது கீழே இருந்தவங்க ராஃபா பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் தான் அவர் வேலை செஞ்சிட்ருக்கிறாராம். அந்த மருங் அப்படின்ற ஒரு முருங்கம்ன்ற பகுதி இருக்குல்ல, இது வரைக்குமே இஸ்ரேல் இப்போ ட்ரை பண்ணுறாங்க. அந்த மொத்த பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நடுவில் சென்ட்ரலாக இருக்குல்ல, அந்த அதாவது சிவப்பு கலர் இருக்குல்ல, இஸ்ரேல் மிலிட்டரி காரிடர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து மிலிட்டரி காரிடராக உருவாக்குறாங்க. நெட்சரிம் காரிடர் முழுமையாக இஸ்ரேல் வசம் வந்துடுச்சு. மீதி மேலே இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கிட்டே வராங்க. இந்த ஒரு நிகழ்வு ஆல்மோஸ்ட் உணவு மீதி எல்லாம் கிடைக்கல அப்படின்னா அங்கே மக்களோட மனநிலையே வந்து வேலை மாதிரி மாறிடும். காசாவில் இருக்கக்கூடிய மக்களோட மனநிலையே ஏற்கனவே சுற்றியும் பார்த்தோம் அப்படின்னா தாக்குதல் ஒரு பக்கம் குண்டு மலை போட்டே இருக்கிறாங்க. உடல்கள்லாம் யார் யார் எந்த உடல்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. திடீர்னு ஒரு டென்ட் இருக்குது, டென்ட்டில் போடுறாங்க. நிறைய உடல்கள் அங்கங்கே பிச்சு போகிறனால அது கொண்டு வந்து ஒன்று சேர்த்துக்கிறதுனால அது அவங்க மனநிலையை அது மாதிரி உட்படுத்திட்டாங்க. ஆனால் அடுத்து உணவு அப்படின்னு வரும்போது இப்போ அவர் மருத்துவராக இருக்கிறார்ல, அவருக்கே ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு தான் கொடுக்குறாங்களாம். அதுக்கு மேலே அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அங்கே இருக்கக்கூடிய மக்களோட சூழ்நிலை அதை விட என்ன மோசமாக இருக்குன்றாங்க. இன்னொரு 15-20 நாளைக்கு மேலே உணவில்லை அப்படின்னா இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தனை அழைத்திடுவோம்ன்றாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உணவில்லைன்னா அடுத்து அவங்க மீது யார் மீது அந்த கோபம் திரும்பும்? அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் மீது மற்ற இதுதான் திரும்பும். அது இஸ்ரேல் மீது அவங்க எதிர்த்து கோபம் வந்தால் கூட அது பெரிய அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. அது ஏன்னா அங்கே ஆயுதங்களும் தாக்குதலும் இருக்கும்போது இதற்கு முன்பு இருந்த நிலைமையை விட இப்போ இருக்கிற நிலைமை வேறு மாதிரி இருக்குது அப்படின்றத நேரடியாக விவரிக்கிறதா நாளைக்கு உங்களுக்கு அதுக்கான நான் பிரத்யோக வீடியோ பதிவை அவர்கிட்ட நான் நிறைய கேட்டிருக்கேன். ஸ்பாட்டில் இருந்து எனக்கு வீடியோவாக எடுத்து கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். அவர் உங்களுக்கு போடுறேன்னு சொன்னார். நாளைக்கு உங்களுக்கு ஒரு கிளிப்ஸ் நான் போடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் மேலே நான் கேட்டிருக்கேன். அந்த கிளிப்ஸ் போட்ட போதாவே உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க அங்கே காசாவில் இருக்கக்கூடிய நிலைமை. மேபி அங்கே மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதாவது மக்கள் பாதிக்கப்படுறாங்கிறத விட கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, மென்டலி அஃபெக்டட். ஒரு 30-40% வந்து மென்டலி அஃபெக்டடாக தான் இருக்காங்க வார் சூழல் மீதி எல்லாத்தையும் தாண்டி அப்படின்ற ஒரு பதிவுமே சொல்லியிருந்தார். மீதி அவர் என்னென்ன சொல்கிறார், நிறைய நான் கேள்விகள் ஒரு 5-6 கேள்விகளை கேட்டிருந்தேன். என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் நம்ம. அதை தாண்டி அந்த ராஃபா எல்லை பகுதியில் இப்போ எகிப்து என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக அங்கே இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டில் எடுக்கிறதுனால எகிப்துமே தனது படைகளை கொண்டு வந்து அப்படியே வரிசை கட்டி நிறுத்துறாங்க. அதுக்கான புகைப்படங்களை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் அடுத்தடுத்து அந்த புகைப்படங்கள்லாம் ராஃபா எல்லை பகுதியில் நடத்தப்படுகிற தாக்குதல் ஒரு பக்கம் போயிட்டு தாங்க இருக்குது. அதனுடைய வீடியோ பதிவும் ஒரு பக்கம் பாருங்கள். இதில் என்னென்னா இஸ்ரேலும் இப்போ பதிலுக்கு நிற்கிறாங்க. ஆனால் எகிப்தை எதிர்த்து தாக்கல் நடத்துவாங்களா இல்லை எகிப்து வந்து பதிலுக்கு இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துவாங்களா அப்படின்னாங்கன்னா அதெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. இவங்க வந்து துருக்கியை விட மோசமான ஆளுங்க. துருக்கி எப்படி கடும் கண்டனம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முனாகிறாங்கல்ல, அதை விட எகிப்தெல்லாம் வந்து அதை வெளியில் சொல்லுவார், பயங்கரமான கண்டனம் பண்ணுவார். ஆனால் உள்ளுக்குள்ளே போயிட்டு பாஸ் என்ன பாஸ் இப்படிலாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் அமைதியாக போங்கன்னுவாங்க. அதனால் எகிப்தும் சரி துருக்கியும் சரி நம்ம ஒரு லிஸ்ட்டில் வச்சிடலாம். அவ்வளோ சீக்கிரம் அவங்க இஸ்ரேலை எதிர்க்கலாம் முடியாது. எதிர்த்தாலுமே அவங்கள எந்தெந்த சூழ்நிலையில் அமெரிக்கா வந்து அவங்கள அடக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து அடக்கிடுவாங்க. ஸோ இருந்தாலும் இஸ்ரேல் வந்து அந்த ராஃபா எல்லை பகுதியில் கொஞ்சம் ஒரு சிவியர் பொசிஷனில் ரெடி பொசிஷனில் இருக்காங்க. நாங்கள் இந்த கட்டுப்பாட்டில் எடுக்கிறோம், நீங்கள் அதையும் மீறி அந்த ஒப்பந்தத்தை மீறிட்டோம் இந்த ஒப்பந்தத்தை மீறி வந்தீங்க அப்படின்னா நான் உங்களை எதிர்க்க தயாராக இருக்குன்ற மாதிரி தான் அந்த புகைப்படங்கள் எல்லாமே சொல்ல வருது. சரி, ஹமாஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு பகுதியாக, அதாவது எனிமீஸ்னால் யார்? ஹமாஸ்னுடைய எனிமீஸ் இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து ஒவ்வொரு பகுதியில் காலி பண்ணணும் காலி பண்ணணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. அந்த எந்த பகுதியில் காலி பண்ணுறாங்களோ அந்த பகுதியில் தான் எனிமீஸோட கேப்டிவ்ஸ், நாங்கள் வந்து பிடிச்சி வைத்திருக்கிறவங்க உயிரோடு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நான் என்ன சொல்லிட்டேன்னா அவங்கள ஷிஃப்ட் பண்ணாதீங்க, அங்கேயே விட்டுருங்கன்ட்டாங்க. அப்படின்னா அவங்க உங்கள் தாக்குதலுக்கு அவங்க இரையாக போகிறாங்க. இதுக்கப்புறம் ஒரே ஒருத்தர் கூட ஷிஃப்ட் ஆக மாட்டாங்க. நீங்கள் நடத்துகிற தாக்குதலை சொந்த மக்களையே நீங்கள் கொல்ல போகிறீங்க. அதையும் மீறி நீங்கள் கொல்லக்கூடாது அப்படின்னா வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க. பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி முறையில் தீர்வு காணலாம் வாங்க, இல்லைனா மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு சொல்லிட்டு ஹமாஸ் தரப்பில் ரொம்ப தெளிவாக அழைக்கி கொடுக்குறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து நம்ம முன்பு இருந்ததை விட இப்போ இஸ்ரேல் ரொம்ப தெளிவாக இருக்காங்கன்றதை நான் ஏற்கனவே நிறைய தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான். ஏன்னா உணவுப் பொருட்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் தடை விதிச்சிட்டாங்க, மக்கள் உள்ளே போகிறத கேட்கல. ஏன்னா ஒரு லீஃப் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஃபஸ்ட்டு ஒரு 20 நாளைக்கு இல்லை, இந்த வார் ஸ்டார்ட் பண்ணும்போது மார்ச் 18, 19 ஒரு லீஃப் ஒன்று போட்டிருந்தாங்க அந்த மக்களுக்கு ஹெலிகாப்டரில். அந்த லீஃபில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவருமே அதை சொல்லியிருந்தார், டாக்டருமே என்ன சொன்னார்னா, இதுக்கப்புறம் நீங்கள் எங்கள் மக்களை எங்கே பிடிச்சி வச்சுருக்காங்கன்றதை காட்டுங்க, அதையும் மீறி காட்டலை அப்படின்னா நாங்கள் கடுமையான தாக்கல் நிகழ்த்த போகிறோம், உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, இல்லை நீங்கள் உயிர் மீது ஆசை இருந்ததுன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை நான் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறோம், ரொம்ப அமைதியான அருமையான ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறோம், இல்லைன்னா உங்களை அடித்தா உங்களை கேட்குறதுக்கு எந்த நாடுகளும் இல்லை அப்படின்றத தைரியமாகவே சொல்லி போட்டிருந்தாங்களாம். ஏன்னா இப்போ அப்படி தான் இருக்குது. அரபு நாடுகள் எல்லாமே வந்து உக்காந்த இடத்துல கொஞ்சம் கூட எந்திரிக்காமல் உடம்பு கூட வளையாமல் கடும் கண்டனம் மட்டும் தெரிவிக்கிறாங்க, மற்றபடி எந்த ரியாக்ஷனும் இல்லைன்றது தெரியுது இல்லையா. எமினி ஹவுதிக்கள் கொஞ்சம் வந்தாங்க, பட் அதுவுமே இப்போ அமெரிக்கா வந்து கொஞ்சம் டவுன் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் ஹமாஸுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து தாக்கல் நடத்தினாங்க. பட் இப்போ கொஞ்சம் குட் பாய்ஸாக இருக்கும், நாங்கள் குட் பாய்ஸாக இருக்கிறனால அந்த ஒப்பந்தத்தை அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணலான் இருக்கோம், நாங்கள் பதில் நடவடிக்கைலாம் எடுக்கவே மாட்டோம், இனி நாங்கள் லெபனான் அரசாங்கத்துக்கிட்ட விட்டுட்டோம், அவங்க வந்து கண்டிப்பாக தட்டி கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இப்போ தட்டி கேட்கறது வாய்ப்புகள் இல்லை. இன்னைக்கு கூட அமெரிக்காவுடைய என்வாய் வந்திருக்கிறாரு, அவங்க வந்து அந்த அவங்க பெரிய அளவுக்கு இன்றைக்கி லெபனான்கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதனால் அவங்களுமே கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. ஈரானியும் மற்றபடி அடுத்த நடவடிக்கை என்ன நடத்த போகிறாங்கன்னு நம்ம அடுத்தடுத்து நான் சொல்ல போகிறேன். நான் எமினி ஹவுதிகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை தொடர்ந்து நாங்கள் அதிகம் பண்ணிகிட்டே தான் இருக்கோம்னு சொன்னாங்க. இன்றைக்கி எமினி ஹவுதிகள் வந்து MQ-9 reaper ட்ரோனை மட்டும் நாங்கள் சுட்டு வீழ்த்தல, கெயின் ஷார்க் F360 ட்ரோனையும் வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது இது நாங்கள் சுட்டு வீழ்த்தல, எங்களுடைய GPS drop பண்ணோம் இல்லையா நேற்று, அதில் வந்து விழுந்த வலையில் விழுந்தது, இது அதுவாக வந்து விழுந்துடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து போட்டு அந்த வீடியோ பதிவுமே வெளியிட்டிருந்தாங்க. பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா, இங்கே இருக்கு இல்லையா அந்த T4 base, சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த T4 base இருக்குல்ல, அந்த பேஸில் நடந்த தாக்குதலை முழுமையாக போட்டிருந்தாங்க. பக்கத்தில் இன்னொரு வீடியோ பதிவுமே போடுறேன். அந்த பேஸோட தற்போதைய நிலைமை எல்லா இடத்துலையும் குண்டும் குழியுமா இருக்குது பெரிய அளவுக்கு. அதை திரும்பி பயன்படுத்தணுன்னா ரொம்ப ரேரு. ஆனால் துருக்கி உள்ளே வருது அப்படின்னா மறுபடியும் நான் தாக்கல் நடத்தணும்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. துருக்கி எங்களுக்கு எதுக்கு சாமி வம்பு, நாங்கள் அது உங்கள் பிஸ்னஸ், நான் ஒதுங்கிந்து வேடிக்கை பார்க்குறேன், இருந்தாலும் நான் வந்து சிரியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், பட் நான் இஸ்ரேலுக்கிட்ட சண்டை போட நாங்கள் விரும்பலன்ட்டாங்க. நீண்டே படுத்தே விட்டார்கள் அவர்கள், அவ்வளோதான் போதும் எங்களை விட்டுடுங்க அப்படின்ட்டாங்க. எகிப்தும் அதே நிலைமையில தான் இருக்காங்க. அது வந்து நம்ம எந்த இடத்துலையும் நம்மளால் சொல்ல முடியும். நம்ம ஈரானுடைய IRGCனுடைய சீஃப் மட்டும் என்ன சொல்லிட்டாருன்னா, தொடர்ந்து நாங்கள் வார விரும்பலை, அமைதியை நோக்கி செல்கிறோம், அதையும் மீறி இந்த வாரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அடிக்க தயாராக இருக்கோம், நாங்கள் ஃபுல் ப்ரிப்பேர்டாக இருக்கிறோம். இந்த கான்ஃப்ளிக்டை பொறுத்த வரைக்கும் வந்த சண்டையை விட மாட்டோம், ஆனால் நாங்களாக வலிமையாக போக மாட்டோம், அதையும் மீறி நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா முடிச்சுடுவோம் கதையை அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் பெரிய ஒரு ஜிபிஎஸ்லாம் ஜாம் பண்ணியிருந்தாங்க. அதில் இன்னொரு விஷயம் கூட இன்றைக்கி சேட்டலைட் புகைப்படத்தோடு வெளியிட்டிருந்தாங்க. அந்த பகுதியில் பெர்ஷியாகல் பகுதியில் குறிப்பாக டிராஃபிக்கு மீதி எல்லாம் ஜிபிஎஸ் சிக்னல் எல்லாத்தையும் வந்து அட்டாக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ்டு வார்னிங் ஆஃப் ஸ்ட்ரைக்கிங் ஏர்கிராஃப்டையும் ஏதாவது வந்ததுன்னா அதை தாக்கல் நடத்துவதற்கும் பேஸை வந்து பெரிய அளவுக்கு அமைச்சிருக்காங்களாம் ஈரான். முழுமையாக ஈரான் அந்த முழு ஏரியாவையும் சப்போஸ் ஏதாவது நடந்தது அப்படின்னா முழு தாக்குதலுக்கும் தயார்படுத்தி கம்ப்ளீட்டாக தயார் பண்ணி வச்சுருக்காங்க. நான் அடுத்தடுத்த புகைப்படங்களை வெளியிடுறாங்க. இன்று கூட அமெரிக்கானுடைய நேவி C-40 clipper Diego Garcia பகுதியில் பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொண்டு போய் இறக்குறாங்க. மிடில் ஈஸ்ட்லேருந்து வந்துட்டு தான் இருக்குது இன்றைக்கி அமெரிக்காவில். அது இல்லாமல் இன்னொரு கார்கோ விமானம் வந்து இஸ்ரேலினுடைய வந்து விமானம் பெரிய அளவுக்கு இறங்கி இருக்கிறது. அங்கிருந்து அதுக்கப்புறம் அங்கே டியாகோ கார்சியாவில் கொண்டு போயிருக்காங்க. மேபி THAAD third வந்து அதாவது வான்வெளியில் தடுப்பு சாதனங்கள் மேபி இஸ்ரேலிருந்து ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கிறத கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த ஃபுல் பொசிஷனும் தயாராக தான் அங்கே இருக்காங்க. இன்றைக்கி ஒரு ட்ரையல் பேஸ் மாதிரி எடுத்தாங்க. டியாகோ கார்சியாவிலிருந்து வந்து எமினி அவதிகள் இருக்காங்களா ஏமனில், அங்கே ஒரு தாக்குதல் நடத்தியிருந்தாங்க என்று. அதை தான் இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் புகைப்படமாக வீடியோ பதிவாக வெளியிட்டிருந்தாங்க. அதை உங்களுக்கு நான் உங்ககிட்ட நான் காட்டியிருந்தேன் நான். ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். திங்கட்கிழமை நெதன்யாகு அவர்கள் அமெரிக்கா போகிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வாஷிங்டன் அதை உறுதி பண்ணிட்டாங்க ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்பு. அவர் நிச்சயம் போய் அங்கே மிகப்பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்துகிறார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது அங்கே நடந்த ஒட்டுமொத்த விஷயங்கள். ஒட்டுமொத்தமாக அந்த காசா நியூஸ் மற்றது எல்லாத்தையும் நம்ம முடிக்கணும் அப்படின்னா, அதாவது அங்கே இருக்கக்கூடிய மருத்துவரே நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்து நிறைய தகவல்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. நாங்கள் அங்கே இருக்கிறதுனால ஒன்று கூட மிஸ் ஆகாமல் நிறைய விஷயங்கள் நான் உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரியாத தகவலை கூட நான் அங்கேயே இருந்து ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ரொம்ப அப்டேட்டடாக இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய ஆச்சரியம் அளிக்கிறது. எப்படி உங்களுக்கு தகவல் கிடைக்கிதுன்னு எனக்கு தெரியலன்றது ரொம்ப ஆச்சரியமாக சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு ஃபீல், பரவாயில்ல, நம்ம தகவல்களை கரெக்டாக எவ்வளோ சீக்கிரம் உங்ககிட்ட சேர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்தணுன்றது எனக்குள்ளேயும் ஒரு சந்தோஷமாக இருந்து. எனியோ thank you. இப்போ நம்ம அதை தொடர்ந்து நம்ம இப்போ அமெரிக்கா கிட்ட போயிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் எலெக்ஷன் முன்னாடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். நீங்களே பாருங்களேன் அந்த பதிவு. If Kamala win you are 3 days away from the start of 1929 style. 1929க்கு போயிடுவீங்க நீங்கள், யார் கமலா ஹாரிஸ் ஜெயிச்சாங்கன்னா. ஆனால் நான் ஜெயித்தேன் அப்படின்னா பெஸ்ட்டு ஜாப் உங்களுக்கு, பிக்கஸ்ட் பே செக் இருக்குது உங்களுக்கு, பிரைட்டஸ்ட் எக்கனாமிக் ஃப்யூச்சர் இருக்குன்னு. அது இப்போ அது மாதிரியா இருக்குது. ட்ரம்ப்போடைய அங்கே அறிவிப்பெல்லாம் அடுத்தடுத்து பார்த்தோன்னா, ஐயா நீங்கள் மட்டும் போகலைங்க ஐயா, ஒட்டுமொத்த உலகத்தையே அப்படி தொங்க விட்டுட்டீங்களே அப்படின்னு நினச்சேன் நான். ஏன்னா இந்த ட்விட்டு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கனெக்டடாக இருந்தது. நேற்று சீனா வந்து பெரிய அளவுக்கு தடைகள்லாம் விதிச்சிருந்தாங்க இல்லையா, 34% போடுறாங்க இல்லையா. அதுக்கு இன்றைக்கி என்ன பதில் ட்வீட் போட்டிருக்காருன்னா, சீனா வந்து ஹிட் மச் ஆர்டர், ரொம்ப அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் அவங்களாம் எங்கள் பக்கத்தில் கூட நெருங்கலை, நிறைய நாடுகள் வந்து இன்னும் கொஞ்சம் பயத்தில் திருப்பி நான் உங்ககிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. 7 ட்ரில்லியனுக்கு மேலே நான் மறுபடியும் முதலீடு கொண்டு வந்திருக்கேன், வேலை வாய்ப்புகளை நான் உறுதி செய்கிறேன், என்னால் ரெசல்யூஷன், எக்கனாமிக் ரெசல்யூஷன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. நிறைய நாடுகள் இத்தனை நாள் எங்களை ஏமாற்றி சுகமாக வாழ்ந்து வரி மூலமாக வாழ்ந்துட்டு இருந்த நாடுகள்லாம் இன்றைக்கி உணர்ந்திருக்கிறாங்க. ஆனால் சீனா அப்படி இல்லை. சீனா வந்து கண்டிப்பாக நீங்கள் விலை தான் போகிறீங்க, யாருக்கிட்ட வந்து எங்கே மோதுறீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு கண்டிப்பாக மேக் அமெரிக்கா கிரேட் எகன்றதில் நான் கிளியராக போகிறேன்றாரு. ஆனால் அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அது வரும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னா இன்றைக்கி கூட பாருங்கள், யூகேயில் 2 கம்பெனி, ஒன்று வந்து லேண்ட் ரோவர், இன்னொன்று வந்து ஜாகுவார், 2 காரையும் ஏற்றுமதி பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா நிறையா வரி போட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வாங்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இவ்வளோ வரி கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாங்க மாட்டாங்க, அதனால் நாங்களே நிறுத்திட்டோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு நிறுவனங்கள்லாம் இன்றைக்கி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கோவிட்-19 இருக்கும்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை விட இப்போ இன்னும் நாங்கள் மோசமாக பாதிக்கப்படுறோன்றாங்க. இந்த நைக் போன்ற கம்பெனிலாம் வந்து டோட்டலாகவே க்ளோஸுன்றாங்க. அதாவது ஷூ தயாரிக்கிற கம்பெனி அமெரிக்காவில் இருக்குது, அவங்க வியட்நாமில் கொடுத்து தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதுவுமே காலின்றாங்க. ஆப்பிள் நிறுவனம், ஆப்பிள் ஃபோன்லாம் வந்து டோட்டல் அவங்க $1550லேருந்து $2300 போயிடுச்சு இப்போ. அதுவுமே ரொம்ப காலி. அடுத்தடுத்த நிறுவனங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கிறாரு. அதுக்குமே ஒரு ட்விட்டரில் போட்டிருந்தார், அங்கே எங்கள் பணக்காரர்கள்லாம் வந்து இந்த வலியை உணர்றாங்க, ஆனால் ரொம்ப நாளைக்கு இல்லை, ஆனால் வளர்ந்துருவாங்கன்னு சொல்கிறாரு. ரொம்ப நாள்லாம் இல்லை, அமெரிக்காவும் டிசிஷனை நோக்கி தான் டிசிஷன்ற பாருங்க, ரெசிஷனை நோக்கி தான் போயிட்டுருக்குன்ற ஒரு தகவலை மறுபடியும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னொரு நாட்டின் மீது வலுக்கட்டாயமாக திணித்து நீங்கள் இவ்வளோ தான் வரி விதிக்கணும் அப்படின்னா அந்த நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்கும். ஏன்னா நான் ரவிக்குமார் ஆர்கே சேனலில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம நாட்டில் ஒரு வெங்காயம் விளைவிக்கிறோம், அது இங்கே பேஸ் பண்ணி தான் நம்ம வரி விதிக்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கே போதுமான அளவு இருந்தது அப்படின்னா நம்ம வெளிநாட்டு வெங்காயத்தை தடை விதிக்க தான் செய்வோம். அதையும் மீறி கொடுக்குறனாங்கன்னா வரி அதிகமாக போடுவோம் நம்ம. இல்லை இல்லை நீ 0% தான் விதிக்கணும்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிப்பாங்க. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். அது எப்படி உணர போகிறாங்கன்னு தெரியல. ஸோ தொடர்ந்து எல்லா நாடுகளும் எல்லா அளவிலும் அந்த பாதிப்பு இருக்க தான் செய்யுது. சீனாவும் இப்போ ஏப்ரல் 10ஆம் தேதி இன்னும் அடுத்த கட்ட நிகழ்வுகள் போகுது. ஸோ ஃபைனலாக நம்ம ரஷ்யா உக்ரைன் கிட்ட போயிடலாம். இன்றைக்கி 23ஆம் புலிகேசி கிட்ட இருந்து, சாரி யூகேனோட இன்டெலிஜென்ட் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாம். நாம் நினச்சதை விட அவங்க சொல்கிறது வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். ரஷ்யா வந்து 2025 ஃபஸ்ட்டு குவார்ட்டர் 3 மாதம் முடிஞ்சுச்சு இல்லையா, வெறும் 143 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு தான் அந்த டெரிட்டரியில் முன்னேறி இருக்காங்களாம். அதாவது ஆவரேஜாக பார்க்கும்போது less than 5 square kilometre per day, ஒரு நாளைக்கு 5 ஸ்கொயர் கிலோமீட்டர் கூட கிடையாதான். அதே 2024-25ஓட பார்க்கும்போது அவங்க ஆவரேஜாக 700 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு வந்து முன்னேறினாங்களாம். ஆனால் இப்போ பெரிய அளவுக்கு அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு tactics, out of tactics counter attack, அப்புறம் reversing some of Russian gain around ஒரு சில பகுதியெல்லாம் பெரிய அளவுக்கு முன்னேறலை அப்படின்றதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன சொல்லிட்டாருன்னா, ஹையர் ரேட் ஆஃப் அட்வான்ஸ் வந்து பெருசாக அவங்கக்கிட்ட இல்லை, கிரவுண்ட் அட்டாக் வந்து ரொம்ப ரெடியூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், உக்ரைன் வந்து அந்த அளவுக்கு பதில் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ யூகே இன்டெலிஜென்ட் ஒரு வகையில் சொல்லிட்டாங்கன்னா உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா அது அவங்களுக்கே உண்மையாக இருக்குமான்னு தெரியல, ஆனால் உண்மையாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த தகவல் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒருவேளை இந்த ஒரு தகவலை பார்த்துட்டு சொல்லியிருப்பாங்களா, அடுத்தது யூகே, ஃப்ரான்ஸ், உக்ரைன்லாம் ஒன்று கூடி முடிச்சிடலாமா, அனுப்பிடலாமா வீரர்கள்ன்ற அளவுக்கு ரொம்ப தயார் பொசிஷனில் இருக்காங்களாம். இந்த டைலாக்கை பேசி பேசி எத்தனை நாள் முடிக்க போகிறீங்கன்னு தெரில. ஐயா இதே மாதிரி தான் இந்த F-16 போர் விமானத்துக்கு 2 வருஷமாக பேசுனீங்க, கடைசியில் 4 கொடுக்கல 5 கொடுக்கல. அவங்க பேசின டைலாக்லாம் 120 150 பக்கம் சொன்னாங்க. இப்போ போர் வீரர்கள் அனுப்புறதுக்கு அப்படியே இந்த நாளைக்கு அந்த மீட்டிங், அடுத்த நாள் அந்த மீட்டிங்னு வருஷ கணக்காக இதே தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து ஒரு எக்ஸ்தலத்தில் போட்டிருக்காரு, ஐரோப் மஸ்ட் டெவலப் கான்சன்ட்ரேட் அப்படின்னு போட்டு குறைஞ்சி பேசணும், ஆக்ஷனில் அதிகமாக இருக்கணும், உக்ரைனுக்கு எதிரான அரேஞ்ச்மெண்ட்டில் நாங்கள் ஒன்றிணைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பா நாடுகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ரஷ்யா தொடர்ந்து உக்ரைன் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இது குட் பாய்ஸுக்கு வந்த சோதனை. யாரும் உக்ரைனை சொல்கிறேன் நான், சமீப காலமாக அவங்க தான் குட் பாய்ஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் அந்த குட் பாய்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, பேட் பாய்ஸ் மீது ஒரு 14 அட்டாக் நடத்தியிருக்காங்க. ஏன்னா இவங்க நடத்துனாங்கன்னா ஒரு பூத்தாக்குதல், 14 அட்டாக்குமே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது அவங்க சொல்லிட்டு தொடர்ந்து இது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தாக்கல் நடத்துறது நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு கில்லு கிள்ளிடுறது. இப்போ என்ன பண்ணுவாங்க, கம்முன்னு கை கட்டின்னு உட்காருவாங்க. அவங்க அடி அடி அடின்னு 2 நாள் திருப்பி அடிப்பாங்க. அப்போ பார்த்தீங்களா முடிஞ்சுதா, இன்றைக்கி எங்கள் ஹோம் டவுனில் 9 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க, பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தியிருக்காங்க, ஹச்சா பொச்சா ஹொச்சான்றாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அடி அடின்னு அடிக்கிறாங்க. கேட்டால் நாங்கள் குட் பாய்ஸ், அவங்க பேட் பாய்ஸ் அப்படின்னுவாங்க. ஸோ தொடர்ந்து அங்கே தாக்குதல் என்பது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி அமெரிக்கா தரப்பில் ஒரு சின்ன விஷயம் நடந்து போச்சுங்க. என்னென்னா, அதாவது உக்ரைனுடைய ரெஃப்யூஜியஸ் அகதிகள்லாம் இருக்காங்களே, நீங்கள் உடனே வெளியேறுங்கன்ற மாதிரி ஒரு மெயில் வந்தோடனே எல்லாம் பரபரப்பாயிட்டாங்க. என்ன ஏற்கனவே ட்ரம்ப் சொன்ன மாதிரி இவ்வளோ சீக்கிரம் வெளியேற்றுறாங்களே அப்படின்னு நினச்சேன்னா, கடைசியில் இல்லை இல்லை நாங்கள் தெரியாமல் ட்வீட் பண்ணிட்டோம், உங்களே இல்லை அப்படின்றது ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் கொஞ்சம் நல்ல மெச்சூர்டாக்குறவங்க மட்டும் இந்த கிளைமேக்ஸை பாருங்கள், மீதிலாம் வந்து நிறுத்திக்கோங்க. ஏன்னா ரொம்ப அந்த மாதிரி விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். குறிப்பாக ஐரோப்பானுடைய வேர் ஹவுசஸ்னால் இப்போ ஒரு அமேசான் மாதிரி வேர் ஹவுஸ் இருக்குன்னா அங்கேருந்து பிரித்து அனுப்புவாங்க. அதில் அந்த செக்ஸ் டாய்ஸ் இருக்கும். செக்ஸ் டாய்ஸில் வந்து திடீர்னு சந்தேகம் வந்து சோதனைப்படும் போது அந்த செக்ஸ் டாய்ஸுக்குள்ளே சின்ன சின்ன குண்டுகள் மாதிரி சப்போஸ் யூஸ் பண்ணும்போது அப்படி வெடிச்சு சிதற மாதிரி பல்லே திட்டமாக இதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி உளவு தகவல் மூலிமா தூக்கிட்டாங்க. சரி, யாருப்பா இதெல்லாம் அனுப்புனது அப்படின்னு பயங்கரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்கன்னா, இது வந்து பயங்கரமான அட்டாக்குங்க, ஒரு ஹைப்ரிட் வார் இது. இப்போ நிறைய வெறிபிடித்த வேங்கைகள் இருப்பாங்க, அவங்க மாதிரி செக்ஸ் டாய்ஸை இது பண்ணி திடீர்னு அதை பிரயோகிக்கும் போது வெடிச்சு அங்கங்கே இறந்தாங்கன்னா எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க சொல்லுங்கள்? அதை பாருங்கள், கரெக்டாக வேற ஹவுஸில் போய் தட்டி தூக்கிட்டாங்க. சரி, யாருப்பா இது பண்ணது அப்படின்னா உக்ரைனுடைய சிட்டிசன். சரி, என்னப்பா சமாச்சாரம், நீ எப்படிப்பா அங்கே கொண்டு வந்தோன்னா, எல்லாம் ரஷ்யா தான் காரணம், ரஷ்யா தான் இங்கே போய் வைக்க சொன்னாங்க, நாங்கள் போய் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு நம்புற மாதிரி தான் இருக்குது. ராய்டர்ஸ் பண்ணுற பத்திரிக்கையில் நீங்கள் ஃபுல்லாக எழுதி தள்ளியிருக்காங்க. நம்புற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் இது இவங்களே பில்டப் பண்ணுற மாதிரி இருக்கோ அப்படின்ட்டு எனக்கு பெரிய சந்தேகம். உக்ரைன் சிட்டிசனு வச்ச இடத்தையும் தூக்கி தூக்கிட்டீங்க, எல்லாமே பிடிச்சிட்டிங்க. ஐரோப்பா மீது ஹைப்ரிட் வாருன்றதை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க முன்கூட்டியே. அங்கே சம்மந்தப்பட்ட நபரும் உக்ரைன்காரங்க, எங்கேயோ இடிக்குது. சரி, நம்ம சொன்னால் நம்ம கெட்டவங்க, நம்ம பேட் பாய்ஸ் ஆகிடுவோம். ஏன்னா குட் பாய்ஸ் மீது நம்ம சந்தேகப்படுற மாதிரி ஆகிடும். அதனால் குட் பாய்ஸாகவே அங்கே இருக்கட்டுமே இல்லையா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.